கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் இப்படி சொல்கிறது, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி இந்த நாளில கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தையை பார்க்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது, இந்த வார்த்தையை நம்பும் பொழுது, வார்த்தையாக இருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில அந்த வார்த்தை நமக்கு நடக்கிறதா இருக்கிறது, அது நிறைவேறுகிறதா இருக்கிறது. நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஏன் ஆண்டவர் வந்து தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்றாரு? ஒருவேளை தண்ணீரை கடக்கிறது வந்து நம்ம சின்ன தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சீக்கிரமாக கடந்துடுவோம். ஒருவேளை பெரிய ஆறோ இல்லைன்னா வந்துட்டு அதுக்கு மேலே இருக்கிற தண்ணியோ இல்லை அதிக அளவில் இருக்கிற ஒரு கடலை போலவோ ஒரு ஏரியை போலவோ இருக்கிற தண்ணீரை கடக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறதை பார்க்கிறோம். நம்மளோட வாழ்க்கையில் சின்ன பிரச்சனை, சின்ன போராட்டம் நம்ம சமாளிச்சிடலாம். ஆனால் நம்ம அளவுக்கு மீறி நம்மளுடைய காரியத்திற்கு மிஞ்சின காரியம் கடலை போல இல்லை பெரிய பிரச்சனை இருக்கலாம், அந்த சமுத்திரத்தை போல பெரிய போராட்டங்கள் இருக்கலாம். அந்த சமுத்திரத்தை கடந்து போகிறது போல நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய அவமானங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள் எல்லாம் நம்மளுடைய சூழ்நிலைகள் இருக்கலாம். அந்த சமுத்திரத்தை கடக்கிறது நமக்கு நீச்சல் தெரிஞ்சாலும் ஒரு அளவுக்கு தான் நம்ம போக முடியும். அதுக்கு மேலே நம்ம போயிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஆபத்தாக நேரிடும். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் தண்ணீர்களை கடக்கும்படியாய், சாதாரண தண்ணீர் அல்ல, செங்கடலை கடக்கும்படியாய் தேவன் பெரிய காரியத்தை செய்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள், தேவனால் அழைக்கப்பட்டு மீட்கப்பட்ட ஜனங்கள். அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு ஆபத்து வரும் பொழுது பின்னாடி பார்வோனுடைய சேனை, முன்னாடி பெரிய சமுத்திரம், நடுவில் என்ன செய்யறது என்று சொல்லி திகைத்து கொண்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் செங்கடலை இரண்டாய் பிளந்து அதை வெட்டாந்தரையாய் மாற்றி அதில் நடக்க பண்ணினார். அதில் வழியை உண்டாக்கினார். அதில் கடந்து போகும்படியாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். பின்தொடர்ந்த போராட்டம், பின்தொடர்ந்த பிரச்சனை, பின்தொடர்ந்து வந்த அந்த ஆபத்தை கர்த்தர் அதே தண்ணியில் மூழ்கி போகும்படியாய், நிர்மூலமாகி போகும்படியாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். கர்த்தர் யாரை நேசித்தாரோ, யாரை அழைத்தாரோ, யாரை தெரிந்து கொண்டாரோ அந்த ஜனங்களை தண்ணீர்களை கடக்கும்படி, தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன வார்த்தையின் நிமித்தமாய் அவர்களோடு கூட இருந்தார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முன்னாடி பெரிய சமுத்திரத்தை போல கடலை போல பிரச்சனைகள் நிற்கலாம். பின்னாடி பின்தொடர்ந்து வருகிற சத்துருவினுடைய போராட்டம், மனுஷர்களுடைய பிரச்சனை, நமக்கு விரோதமாக எழும்புகிற கூட்டங்கள் எது வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை நடுவில் திகைத்து கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன், என் வாழ்க்கையில் இப்படி கேள்விக்குறியாக இருக்கிறது, என் குடும்பம் என்ன செய்ய போகிறோம், என் வாழ்க்கை இப்படி அந்த பக்கமும் இல்லாமல் இந்த பக்கமும் இல்லாமல் நான் திகைத்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த வார்த்தை நிமித்தமாய் கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை அந்த பெரிய சமுத்திரத்தை கடக்க பண்ணின கர்த்தர், அது வெட்டாந்தரையாய் மாற்றின கர்த்தர், அதில் வழியை உண்டாக்கின கர்த்தர். இந்த நாளில் எந்த பிரச்சனைக்கு முன்னாடி நீங்கள் நிற்கிறீங்களோ, தண்ணீரை போல போராட்டங்கள், பிரச்சனைகள், அவமானங்கள், ஒருவேளை இழப்புகள் என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அதன் வழியாய் வழியை உண்டாக்குகிறவர், அதன் மத்தியில் கடந்து போக பண்ணுகிறவர், அதன் மத்தியில் நடந்து போக பண்ணுகிறவர். அந்த அந்த நாளில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த அதே தேவன் இந்த நாளிலே நம்மளோடு கூட இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டு விசுவாசிக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் உங்களோடு கூட இருக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென்.